வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். இப்போ பாட்டி வந்து கிச்சடி உப்புமா செய்ய போகிறேன். அது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், நான் எப்படி கிச்சடி உப்புமா செய்கிறேன்ட்டு. அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, வெஜிடபிள்ஸ் போட்டு தான் செய்கிறேன். வெஜிடபிள்ஸ் கிச்சடி உப்புமா. பீன்ஸ் வச்சுருக்கிறேன், ஒரு 50 கிராம் பீன்ஸு, 50 கிராம் கோஸு, ஒரு சின்ன கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு கேரட், பெரிய கேரட் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தாள் ஆப்ஷன் தான், வீட்டில் இருந்தது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் வானொலி காஞ்சிருச்சு. 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பாருங்கள், கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா செவக்கணும் கடலைப்பருப்பும் உளுந்தும். செவந்தால் தான் அந்த ஒரு நல்ல மணம் வரும். செவக்கிறதுக்கு முன்னே, பொரியறதுக்கு முன்னே போடக்கூடாது வெங்காயம். நல்லா செவந்து கடுகு பொரிஞ்ச உடனே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சலசலப்பு நின்றுச்சு. வெங்காயத்தை போட்டு அது கூடவே பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலையை போட்டுக்கலாம். எண்ணெயில் வெந்தால் தான் நல்லா ஒரு மணம் கொடுக்கும் பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். இப்போ காய்கறிகள்லாம் கொட்டிக்கலாம். கோஸு, பீன்ஸு, கேரட், இது கூட கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்குவோம். காய்கறி கூடவே உப்பு போட்டுக்கலாம். உப்பு நம்ம தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். தக்காளி பழம் இப்போ போடாதீங்க, லாஸ்ட்டில் தான் போடணும். மூடி வச்சிடலாம், வேகட்டும். கொஞ்ச நேரம் காய் வேகட்டும். இப்போ தக்காளி பழம் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி பழம் போடுங்க போதும், ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. கிச்சடி உப்புமா வந்து புளிப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா காய்கறி டேஸ்ட்டோடு இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த உப்பு தக்காளி எல்லாம் இறங்கட்டும். திறந்து பார்ப்போம். இந்த டைமில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும்.
கொஞ்சம் திறந்து வைப்போம். பெருங்காயத்தூள் இப்போ தானே போட்டிருக்கோம், கொஞ்ச நேரம் இருக்கும். எண்ணெயிலே பெருங்காயத்தூள் போட்டிருக்கணும், மறந்துட்டேன். பாட்டிங்க தான் எடுத்து வச்சேன், ஆனால் போடலை. இதை வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ ரவை போடுறீங்களோ அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பெரிய செம்பில் ஒரு செம்பு தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். ரவை வந்து 400 கிராம் ரவை போடுறேன். நல்லா வறுத்து வச்சுக்கோங்க ரவையை. பாருங்கள், ஒரு 400 கிராம் ரவை வறுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க, ரொம்பவும் செவக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ரவையை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். அதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தழை போட்டு மூடி வச்சிடலாம். வெங்காயத்தாள் வச்சுருக்காங்களே அதையும் போட்டுருவோம். வெங்காயத்தாள் ஆப்ஷன் தான், இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். கேஸை ஸ்லோவாக, ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு மூடி வச்சுருங்க. இந்த கொத்தமல்லி இலையெல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை போட்டு இப்படி கிளறி விட்டுருங்க. நான் 400 கிராம் ரவைக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. கொத்தமல்லி தழை எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகணும். அதுதான் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும்போது.
பாருங்கள், தேங்காய் சட்னியும் rava kichadi, vegetables kichadi, ரவை கிச்சடியும் தேங்காய் சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் காலையில் டிஃபன் செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சீக்கிரம் செஞ்சிடலாம். எல்லாம் காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரம் இந்த வேலையை முடித்தா ரொம்பவும் சுவையாக இருக்கும். இது நீங்கள் வாரத்தில் 2 நாளைக்கு செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வாரத்துக்கு ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு ஒரு காலை உணவு செய்வோம் இல்லையா, அதை இந்த மாதிரி கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு நம்ம கிச்சடி உப்புமா, 2 நாளைக்கு, ஒரு நாளைக்கு இட்லி, ஒரு நாளைக்கு தோசை, ஒரு நாளைக்கு சேமியா உப்புமா, இந்த மாதிரி கணக்கு பண்ணி வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்தந்த வாரம் கரெக்டாக போயிடும். பழைய குழம்பு இருந்தால் கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். சாம்பார் இதுக்குன்னு தனியாக குழம்பு வைக்க வேண்டியதில்லை. நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாட்டிக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன்.